ஆம், அனிதா ஆனந்த் அவர்கள் தன்னை ஒரு கனேடியராகவும் முதன்மைப்படுத்துவதோடு இந்து மத பண்டிகைகளையும் கொண்டாடுபவராக, குறிப்பாக பாராளுமன்றத்தில் தீபா தீபாவளி பண்டிகையை முதன்மையாக நின்று கொண்டாடியவராக கூட இருந்திருந்தார். எனவே இது சீக்கியர்களுக்கு சில வேளைகளில் சில சினத்தை உண்டு பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்த அந்த இவருடைய சித்திரம் ஒரு கார்ட்டூன் ஒன்றை வைத்து இரண்டு சீக்கியர்கள் இவரை சுடுவது போல, அதாவது இந்திரா காந்தி எவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டாரோ தனது சீக்கிய காவலாளிகளால், அதையொத்த ஒரு கருத்து மையமாக கொண்டு இவ்வாறானவை அந்த இவர்கள் அந்த தூதரகத்திற்கு எதிராக நடத்திய போராட்டத்தில் வைக்கப்பட்டிருந்த பொழுதும் இங்கே அந்த சீக்கிய வன்முறைகளின் என்பதை விட சீக்கிய தீவிரவாதத்தின் தளமாக Canada பயன்படுத்தப்படுவதை அல்லது அமெரிக்கா பயன்படுத்தப்படுவதை இல்லாது செய்கின்ற தன்மை என்பது தற்பொழுது வருகின்றது. இந்தியாவின் உறவு என்பது Canada விற்கு தேவை, Canada வின் புதிய பொருளாதார நோக்கில் இந்தியாவின் பங்கு என்பது தேவை என்பதற்காக பயணிக்கின்ற செயற்பாடுகளில் முக்கியமாக அனிதா ஆனந்த் அவர்கள் கடந்த இரண்டு வாரங்களாக ஈடுபட்டிருந்தார். மோடி அவர்களுடனான சந்திப்பாக இருக்கலாம், ஜெயசங்கர் அவர்களுடனான சந்திப்பாக இருக்கலாம், அல்லது பொருளாதார பிரபல்யமான கம்பெனிகளின் தலைமை அதிகாரிகளுடனான சந்திப்புகளாக இருக்கலாம். பல சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தார். அதன் பின்னான காலங்கள் என்பது சாதாரணமாக இவர்கள் ஜனநாயக வழியிலான போராட்டத்தில் செல்வதான நிலையில் தான் இருந்தது என்கின்ற நிலையில் இருந்து தற்பொழுது நிலைமைகள் மாறுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது அந்த காலிஸ்தான் என்கின்ற பிரிவினை வாதத்திற்கு ஆதரவு வழங்குகின்ற ஆஹ் அணியை தற்பொழுது நடத்துபவரே அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்தியா கனடிய உறவு என்பது நீண்டு நிலைப்பதற்காக பொருளாதார ரீதியில், அதாவது புதிய உலகை நோக்கிய பயணத்தில் பொருளாதார ரீதியில் Canada விற்கு தேவையான ஒன்றாகவும், அதே போன்று இந்த இவ்வாறு இந்திய சமூகங்களிடையே ஏற்படுகின்ற வன்முறைகளை தடுப்பதற்கானதற்கு தேவையானதாகவும், அதோடு இப்பொழுது ஒரு கனடிய அரசு புதிய நடவடிக்கை ஒன்றை எடுக்க தொடங்கி இருக்கின்றது. அதாவது வந்து கனேடிய இந்த Canada விற்கு வருகின்ற Canada வில் இருக்கின்ற இந்திய மாணவர்களின் விசாக்களை எல்லாம் குறைப்பதற்கான அவர்களுடைய தகுதி என்பது உண்மையான தகுதிகளா என்பதை அவர்கள் விண்ணப்பிக்கும் பொழுது அவர்கள் கொண்டிருந்ததாக கூறப்படும் தகுதிகள் உண்மையானதா என்கின்ற சந்தேகங்கள் பல எழுப்பப்பட்டு அவை தொடர்பான விசாரணைகள் கூட தற்பொழுது இடம்பெற்று வருகின்றன. எனவே இந்திய கனேடிய அரசுகளுக்கிடையே ஒரு உறவாடல் இருந்தால்தான் இவ்வாறான நிலைமைகள் எல்லாம் தொடர்ந்து செல்ல முடியும்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், Canada வினுடைய வெளி வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்தனுடைய புகைப்படத்தில் துப்பாக்கியால் சுடுவது போல புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றது. அது பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. Canada வினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்தினுடைய புகைப்படத்தில் இரண்டு சீக் இனத்தவர்கள் துப்பாக்கியால் சுடுவது போல புகைப்படங்கள் வெளியாகி வந்திருக்கின்றது. இதை வந்து பல அமைச்சர்களும் வன்மையாக கண்டித்திருந்தாலும் பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியும் கண்டித்திருக்கிறார். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக அனிதா ஆனந்த் அவர்கள் ஒரு தமிழ் தந்தைக்கும் ஒரு சீக்கிய தாய்க்கும் பிறந்த ஒருவராகவும், Canada விற்கு சிறு வயதிலே வந்தவராகவும், அல்லது Canada வின் வளர்ச்சியில் அதிமுக்கியமான பங்கு பற்றுகின்ற ஒரு நபராகவும் இருந்து வருகின்றார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அவ்வாறான ஒருவர் இவ்வாறு கோபத்திற்கு உள்ளாவதற்கான காரணம், இவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருப்பதால் இந்திய உறவை மீண்டும் பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் இவரே ஈடுபட்டிருந்தார் என்பதுதான் இங்கே முக்கியமான காரணம். குறிப்பாக பார்ப்பீர்களானால் அனிதா ஆனந்த் அவர்கள் தன்னை ஒரு கனேடியராகவும் முதன்மைப்படுத்துவதோடு இந்து மத பண்டிகைகளையும் கொண்டாடுபவராக, குறிப்பாக பாராளுமன்றத்தில் தீபா தீபாவளி பண்டிகையை முதன்மையாக நின்று கொண்டாடியவராக கூட இருந்திருந்தார். எனவே இது சீக்கியர்களுக்கு சில வேளைகளில் சில சினத்தை உண்டு பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்த அந்த இவருடைய சித்திரம் ஒரு கார்ட்டூன் ஒன்றை வைத்து இரண்டு சீக்கியர்கள் இவரை சுடுவது போல, அதாவது இந்திரா காந்தி எவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டாரோ தனது சீக்கிய காவலாளிகளால், அதையொத்த ஒரு கருத்து மையமாக கொண்டு இவ்வாறானவை அந்த இவர்கள் அந்த தூதரகத்திற்கு எதிராக நடத்திய போராட்டத்தில் வைக்கப்பட்டிருந்த பொழுதும் இங்கே அந்த சீக்கிய வன்முறைகளின் என்பதை விட சீக்கிய தீவிரவாதத்தின் தளமாக Canada பயன்படுத்தப்படுவதை அல்லது அமெரிக்கா பயன்படுத்தப்படுவதை இல்லாது செய்கின்ற தன்மை என்பது தற்பொழுது வருகின்றது. இதற்கான முதலாய காரணம் வந்து ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பட்டேல், அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்தவர்களின் மகனாக பிறந்த கேஷ் பட்டேல் அவர்கள் அமெரிக்க உளவுத்துறை மத்திய புலனாய்வுத்துறையின் எஃபிஐயின் இயக்குநராக இருக்கின்றார். அவர் வந்ததன் பின்னரான நடவடிக்கைகளில் இவர்களது செயற்பாடுகள், இவர்கள் அதாவது தனி மனித உரிமைகள் என்கின்ற பெயரில் ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளில் பல கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டிருந்தன. அதே போன்று Canada கூட, Canada வில் இவ்வாறான ஒரு இங்கே ஒரு கொலை கூட நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. நிசாம் விஜயன் என்பவர் வான்கூவரில் வைத்துக் கொல்லப்பட்டிருந்தார். அதன் பிறகு அந்த கொலையை நடத்தியதற்கான ஆதாரங்கள் கூட இந்திய அரசுதான் அதனை செய்தது என்கின்ற பாணியில் விசாரணைகள் தற்பொழுது எடுத்துச் செல்லப்படுகின்றன. விசாரணைகள் எங்குமே தடைப்படவில்லை, அவை தொடர்ச்சியாக எடுத்துச் செல்லப்படுகின்றன. அந்த நிலையில் என்னதான் இருந்தாலும் இந்தியாவின் உறவு என்பது Canada விற்கு தேவை, Canada வின் புதிய பொருளாதார நோக்கில் இந்தியாவின் பங்கு என்பது தேவை என்பதற்காக பயணிக்கின்ற செயற்பாடுகளில் முக்கியமாக அனிதா ஆனந்த் அவர்கள் கடந்த இரண்டு வாரங்களாக ஈடுபட்டிருந்தார். மோடி அவர்களுடனான சந்திப்பாக இருக்கலாம், ஜெயசங்கர் அவர்களுடனான சந்திப்பாக இருக்கலாம், அல்லது பொருளாதார பிரபல்யமான கம்பெனிகளின் தலைமை அதிகாரிகளுடனான சந்திப்புகளாக இருக்கலாம், பல சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் இப்பொழுது குறிப்பாக இங்கே ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். பொற்கோயில் தாக்குதல் என்பதும் நான் நினைக்கிறேன் அதனுடைய பெயர் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார். அந்த தாக்குதல் என்பதும் அந்த ஆண்டுதான் இடம்பெற்றது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அதற்கு பழிவாங்கும் முகமாக Canada வில் இருந்து சென்ற ஒரு ஏர் இந்திய விமானம் குண்டு வைத்து அயர்லாந்து கரையில் அது விழுந்து நொறுங்கி இருந்தது. அது செய்தவர்கள் சீக்கியர்கள் இங்கே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இருந்த பொழுதிலும் முன்னூற்றி தொண்ணூறு பேரின் இழப்புகள் அதன் போது ஏற்பட்டிருந்தன. Canada வை மையமாக வைத்து அல்லது Canada வை பின்தளமாக வைத்து Canada வில் இருந்து செய்யப்பட்ட தாக்குதலாக அது இருந்தது. அதிலிருந்து சீக்கிய தீவிரவாதிகளை கண்காணிக்கின்ற நடவடிக்கை என்பது Canada வில் அதிகமாக இருந்த பொழுதிலும் அதன் பின்னான காலங்கள் என்பது சாதாரணமாக இவர்கள் ஜனநாயக வழியிலான போராட்டத்தில் செல்வதான நிலையில் தான் இருந்தது என்கின்ற நிலையில் இருந்து தற்பொழுது நிலைமைகள் மாறுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது அந்த காலிஸ்தான் என்கின்ற பிரிவினை வாதத்திற்கு ஆதரவு வழங்குகின்ற ஆஹ் அணியை தற்பொழுது நடத்துபவரே அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடமிருந்து ஆயுதங்கள் கூட கைப்பற்றப்பட்டிருந்தன என்பதைத்தான் நான் பத்திரிகைகளில் பார்த்ததாக எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. உறுதிப்படுத்த முடியவில்லை, ஆனால் அவ்வாறுதான் இருக்க வேண்டும். ஆஹ் அவ்வாறான கைதுகள் எல்லாம் இவர்களை ஒரு பயப்பிராந்தியத்திற்கு தள்ளிவிட்டது. அத்தோடு Canada ஒரு சட்டத்தை கொண்டு வருகின்றது, சி டுவெண்டி என்கின்ற பில் சி டுவெண்டி என்கின்ற சட்டம் ஒன்று. அதன் மூலம் இவ்வாறான வன்முறைகளில் ஈடுபடுபவர்கள் திருப்பி அவர்களுடைய நாட்டிற்கு அனுப்பப்படுவதாகவும் அவர்களுடைய கனடிய பிரஜா உரிமை என்பது களையப்படுவதுமான அந்த திருத்தங்கள் அந்த சட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கும் என்கின்ற ரீதியில் அது தொடர்பான ஒரு வெறுப்புணர்வே இதற்கான காரணமாக இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
இவ்வாறான செயற்பாடுகள் வந்து கனடாவிற்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த உறவுகளில் விரிசலை ஏற்படுத்துமா, என்ன நினைக்கின்றீர்கள்?
இல்லை, கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு என்பது நெருக்கமாக வர வேண்டிய தேவை இருக்கின்றது என்று சொன்னால், இப்ப பிஷ்ணோ, அதாவது லோரன்ஸ் பிஷ்ணோ என்கின்ற ஒரு சிறைக்குள் இருக்கின்ற ஒரு தாதா கும்பலின் தலைவரின் பெயரை கொண்டு அல்லது அவருடைய பேரின் பேரில் பல வன்முறைகள் கூட இங்கே இடம்பெற்று வருகின்றன. பணப்பறிப்பு, மிரட்டல் மற்றும் வர்த்தக நிலையங்கள், குறிப்பாக உணவகங்கள் போன்றவற்றின் மீதான தாக்குதல்கள் எல்லாம் கண்டறியப்பட்டு அந்த பிஷ்ணு அந்த லோரன் பிஷ்ணு அவர்களுடைய அந்த அமைப்பு என்பது அல்லது அந்த ஒரு எவ்வாறு கூறலாம் என்றால் நிழல் உலக அமைப்பு, நிழல் உலக அமைப்பு என்பது கனடாவில் பயங்கரவாத இயக்கமாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இது வந்து ஒரு வரலாற்றில் முதல் தடவையாக இவ்வாறு ஒரு சிறைக்குள் இருக்கின்ற ஒரு நபரின் ஒரு குழு என்பது இங்கே இவ்வாறான மிரட்டல்களில் ஈடுபடுவதாகவும் அல்லது அவருடைய பெயரை பாவித்து இவ்வாறானவர்கள் செய்வதாகவும், வாகனங்களில் கூட இந்த பிஷ்ணோ என்கின்ற அந்த கருத்தியலை கொண்டவற்றை தங்களுடைய வாகன கண்ணாடிகளில் ஒட்டி திரிவதான செயற்பாடுகள் கூட கண்டறியப்பட்டு அவற்றை தடை செய்வதற்கான வழியாக கனடாவில் அந்த இயக்கம் என்பது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த நிழல் உலக இயக்கம், அதாவது சட்டவிரோதமான இயக்கம் என்பது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அது தொடர்பான நடவடிக்கைகளில் இணைந்து செயற்படுதல் போன்றவற்றிற்கெல்லாம் இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையேயான உறவு என்பது தேவை. இவ்வாறான தடைகள் மற்றும் பாரதூரங்கள் தங்களை நோக்கியும் பாயுமா என்கின்ற பயம் தற்பொழுது சீக்கிய அந்த அந்த தீவிரவாதிகள் என்பதை விட சீக்கிய காலிஸ்தான் என்கின்ற பிரிவினை வாதத்தை விரும்புபவர்களிடம் சில வேளைகளில் ஏற்பட்டக்கூடிய சாத்திய கூறுகள் இருந்திருக்கலாம். ஏனென்று சொன்னால் தங்களுக்குரிய பாதுகாப்பு என்பதை இல்லாமல் செய்கின்ற ஒரு தர தன்மையாகத்தான் அவர்கள் இந்தியாவுடனான நெருக்கமான உறவை பார்க்கின்றார்கள். எனவே அது கூட காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்தியா கனடிய உறவு என்பது நீண்டு நிலைப்பதற்காக பொருளாதார ரீதியில், அதாவது புதிய உலகை நோக்கிய பயணத்தில் பொருளாதார ரீதியில் கனடாவிற்கு தேவையான ஒன்றாகவும், அதே போன்று இந்த இவ்வாறு இந்திய சமூகங்களிடையே ஏற்படுகின்ற வன்முறைகளை தடுப்பதற்கானதற்கு தேவையானதாகவும், அதோடு இப்பொழுது ஒரு கனடிய அரசு புதிய நடவடிக்கை ஒன்றை எடுக்க தொடங்கி இருக்கின்றது. அதாவது வந்து கனே இந்த கனடாவிற்கு வருகின்ற கனடாவில் இருக்கின்ற இந்திய மாணவர்களின் விசாக்களை எல்லாம் குறைப்பதற்கான அவர்களுடைய தகுதி என்பது உண்மையான தகுதிகளா என்பதை அவர்கள் விண்ணப்பிக்கும் பொழுது அவர்கள் கொண்டிருந்ததாக கூறப்படும் தகுதிகள் உண்மையானதா என்கின்ற சந்தேகங்கள் பல எழுப்பப்பட்டு அவை தொடர்பான விசாரணைகள் கூட தற்பொழுது இடம்பெற்று வருகின்றன. எனவே இந்திய கனேடிய அரசுகளுக்கிடையே ஒரு உறவாடல் இருந்தால்தான் இவ்வாறான நிலைமைகள் எல்லாம் தொடர்ந்து செல்ல முடியும்.
ம், சரி, நன்றி சுரேஷ் சர்மா உங்களுடைய தகவல்களுக்கு, கருத்துக்களுக்கு. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு கேள்வியாக அமைந்தது. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி தர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.